ஒரு பைக்கை வச்சு குரலி வித்தை காட்டி பல பெண்கள் மனதை கொள்ளையடித்த ஒரு இளைஞர் தான் தம்பி ராகுல். இவர் நாகர்கோயில் ரோமியோன்னு கூட சொல்லலாம். மேட்ரு என்னன்னா, தம்பி வந்து பொண்ணுங்க கூட்டமா இருக்கிற இடத்துக்கு போய் பைக்கை வச்சு வீலிங் பண்ணி வீடியோ எடுத்து அதை வந்து ரீல்ஸா போட்டு வந்திருக்காப்ல.
இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
தம்பி தலையில ஹெல்மெட்லாம் மாட்டாம இன்ஸ்டாவில வீலிங் பண்ணி வீடியோஸ் போட்டு ஃபாலோவர்ஸ் தூக்கலான்னு பார்த்தா வீலிங் பண்ண வீடியோ போலீஸ் பார்த்து தம்பியை தூக்கிட்டாங்க.
தலைக்கவசம் அணியாமல் வீலிங் செய்து அதனை வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டதால் போலீசாரிடம் சிக்கி பல்பு வாங்கிய ராகுல் இவர்தான்.
போலீஸ் ராகுலை பார்த்து ஏன்டா ஹெல்மெட் போடலன்னு கேட்டதுக்கு ராகுல் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
Good question. You are a good question.
Sir, helmet போட்டா ஹேர் ஸ்டைல் எப்படி சார் தெரியும்? வீடியோ எடுக்கும்போது ஹேர் ஸ்டைல் தெரிஞ்சா தானே மஜாவா இருக்கும் அப்படின்னு ஒரு பதில சொல்லியிருக்காரு.
ஏய், நீங்கெல்லாம் பைத்தியமாடா? நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு, நீ மெண்டலா நீனு?
அதுக்கப்புறமா போலீஸ் ராகுலுக்கு நல்ல அட்வைஸ் எல்லாம் பண்ணி ஒரு நாலாயிரம் ஃபைனையும் போட்டுவிட்டு இருக்காங்க. ராகுலும் அடுத்த நாள் போய் நல்லா முடியெல்லாம் ஒழுக்கமா வெட்டிட்டு வந்து ஃபைனையும் கட்டியிருக்காரு. இப்போ உள்ள ஒரு சில தற்கொலை இளைஞர்கள் வந்து வீட்டுல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, அம்மா அப்பாவை டார்ச்சர் பண்ணி எப்படியாவது ஒரு பைக்கை வாங்கிக்கிறது. பைக் வாங்குறதெல்லாம் தப்பு கிடையாது, கண்டிப்பா எல்லா பசங்களுக்கும் பைக் வாங்கணும்னு ஒரு ட்ரீம் இருக்கும். ஆனா அதுக்காக கஷ்டப்படுற உன் பேரண்ட்ஸை இன்னும் கஷ்டப்படுத்துற பாத்தியா, அதான் தவறு. அவங்க சக்திக்கு மேல இருந்தாலும் புள்ள ஆசைப்படுறானேன்னு கஷ்டப்பட்டு உனக்கு இஎம்ஐல ஒரு பைக் வாங்கி கொடுத்தா நீ என்ன பண்ற? ஹெல்மெட் போடாம ரோட்ல போற, குரலி வித்த காட்டி போலீஸ் கிட்ட மாட்டிக்கிற. இதுக்கெல்லாம் உனக்கு விழுற ஃபைனை வேற அவங்க கட்டணும்ல. ஏன்டா இப்படி இருக்கீங்க? இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, இவனுங்க குரலி வித்த காட்டி சாவுறது ஓகே, ரோட்ல போறவங்களையும் சாவடிக்கிறானுங்க.
உன்னை பார்த்தா எரிச்ச மயிரா வருது ஏன்?
ஒரு சில பேர் இருக்கானுங்க, ஹெல்மெட் போட்டா ஹேர் ஸ்டைல் கலைஞர்னு சொல்லி ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டுறது. நீ மயிறு மேல வச்சிருக்கிற அக்கறையை கொஞ்சமாச்சும் உன் உயிர் மேல வை. வண்டி ஓட்டும் போது முடிய பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு உன் வீட்டுல உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற உன் குடும்பத்தை பத்தி யோசி. பொண்ணுங்களை உஷார் பண்றதுக்காக பைக்ல குரலி வித்த காட்டுறதெல்லாம் விட்டுட்டு முடிஞ்சா உனக்காக கஷ்டப்படுற உன் அம்மா அப்பா சந்தோஷப்படுத்துறதுக்காக ஏதாவது பண்ணு.
எப்பா நூத்தி இருபது இல்ல ஐநூறு வாட்டி சொல்றேன்ப்பா.
திருந்தி தொலைங்கடா. ஏன்டா தயவு செஞ்சு ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க நண்பர்களே.
மண்ட பத்திரம்.
Let's go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit, and the coffee ain't hit yet, damn, ain't that great. I don't wanna go to work, cause my boss is a jerk, and I'm not even that paid. I need a change in my life, cause I don't feel alive, and there's nothing that makes me happy. Oh, hold my beer for a minute, I'm about to quit my job, cash in for a ticket. I'm going on a trip and I don't plan to visit. I'm gonna stay there till I feel like I'm winning, oh. And this is just the beginning. I need a